மரியாள் எலிசபெத் சந்திப்பு மகிழ்ச்சி தரும் சந்திப்பு. நாம் ஒருவரை சந்திக்கச் செல்கின்றோம். அது எப்பேற்பட்ட சந்திப்பாக இருக்கிறது என்பதை தியானிப்பதற்காகத்தான் இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஒருவரை சந்திக்கும் பொழுது வெவ்வேறு காரணங்களுக்காக நாம் அவரை சந்திக்கக்கூடும். முதலாவதாக உறவின் நிமித்தமாக மகிழ்ச்சியோடு இதயபூர்வமாக சந்திக்கும் சந்திப்பு. அப்பேற்பட்ட ஒரு சந்திப்பைத்தான் இன்று மரியாவும் எலிசபெத்தும் நிகழ்த்துகின்றார்கள். எப்படி என்று கேட்டால், மரியாள் வானதூதர் வழியாக ஒரு செய்தியை கேள்விப்படுகிறார். உறவினர் உறவினரான எலிசபெத் முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார் என்று. இதை கேள்விப்பட்டதும் மரியாள் உடனடியாக புறப்பட்டு யூதேய மலைநாட்டிற்கு சென்று எலிசபெத்தை சந்திக்கிறார் என்று பார்க்கின்றோம். இந்த சந்திப்பு இதயத்திலிருந்து வெளிப்பட்ட சந்திப்பு. இதயத்திலிருந்து வெளிப்படுவது அத்தனையுமே அன்பை அடிப்படையாக கொண்டது என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். ஆகவே இதயத்திலிருந்து வெளிப்பட்ட அன்பின் வெளிப்பாடாக அவர் சென்று சந்திக்கின்றார். இப்படி சந்தித்த பொழுது இவர்களுக்கு இடையே நடந்த நிகழ்ச்சியில் ஒரு விளைவும் ஏற்படுகின்றது. அது என்ன விளைவு? இருவருக்குமே இந்த சந்திப்பு பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதுதான் உண்மை. எப்படி என்று கேட்கின்றீர்களா? மரியாவும் எலிசபெத்தும் சந்தித்த உடனேயே எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை பெரும் மகிழ்ச்சியால் துள்ளியது என்பதை நமக்கு நற்செய்தி எடுத்து காட்டுகின்றது. அப்படி என்றால் மரியாள் நல்ல மனதோடு வந்து, அன்பு மனதோடு வந்து எலிசபெத் அம்மாளை சந்தித்திருக்கிறார் என்பது பொருளாகிறது அல்லவா? எலிசபெத் மட்டுமல்ல, அவரது வயிற்றிலிருந்த குழந்தையும் சேர்ந்து மகிழ்ச்சியால் துள்ளியது. அதன் வெளிப்பாடாகத்தான் என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வரத்தா வாய்ப்பு பெற்றது எப்படி என்று சொல்லி அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு இறை வார்த்தைகளை பரிசுத்தாவின் ஏவுதலால் உதிர்க்கிறார் என்பதை படிக்கின்றோம். அதே சமயத்தில் மரியாளை பாருங்களேன். மரியாளும் இந்த சந்திப்பை நிகழ்த்திய பொழுது எலிசபெத் அம்மாள் மகிழ்ச்சி அடைந்தார் என்று கேள்விப்பட்ட உடனேயே அவரும் மகிழ்ச்சியால் நிறைந்தவராய் ஒரு உன்னதமான பாடலை பாடுகின்றார். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி மகிழ்கின்றது என்று சொல்லி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றார். கடவுளிடமும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றார், எலிசபெத் அம்மாளும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக மரியாள் எலிசபெத் சந்திப்பு இதயத்திலிருந்து வெளிப்பட்ட அன்பின் வெளிப்பாடாக நிறைந்த சந்திப்பு. அது மகிழ்ச்சியை விளைவாக கொண்டு வந்து சேர்த்தது என்பதைத்தான் இன்றைய நாள் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகின்றது. இது இதயத்தின் அன்பு சந்திப்பு.
சில நேரங்களில் இரண்டாவது வகையான ஒரு சந்திப்புக்கும் கூட செல்லலாம். இருவர் சந்தித்துக் கொள்வார்கள். அதில் அன்பு இருக்குமா என்று கேட்டால் அன்பு இருக்காது. அவர்களிடம் வியாபார நோக்கம் இருக்கும். உதாரணத்திற்கு பாருங்கள், இரு நாட்டு தலைவர்கள் சந்தித்துக் கொள்கின்றார்கள். அப்படி சந்தித்துக் கொள்ளும் பொழுது அவர்களிடம் அன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இரு நாடுகளுக்கிடையே உறவு மட்டும் இருக்கும். ஆனால் அன்பு இருக்க வேண்டிய அவசியமா என்று கேட்டால் இல்லை. இஸ்ராயல் தலைவர்களும் பாலஸ்தீன தலைவர்களும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் உறவை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த உறவில் அன்பு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அதில் வியாபாரம் மட்டுமே இருக்கிறது. போரை எப்படி நிறுத்தலாம், எப்போது நிறுத்தலாம், மீண்டும் எப்போது தொடங்கலாம் என்பதை பற்றித்தான் பேசுவார்களே ஒழிய அதில் அன்பு வெளிப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. அன்பார்ந்தவர்களே, இந்த மரியாள் எலிசபெத் சந்திப்பு நமக்கு சுட்டிக்காட்டுவது நமது சந்திப்பு, மிக முக்கியமாக கிறிஸ்தவர்களின் சந்திப்பு எப்பொழுதும் இதயத்திலிருந்து வெளிக்கூடிய வரி வரக்கூடிய சந்திப்பாக இருக்க வேண்டும். அது அன்பின் வெளிப்பாடான சந்திப்பாக இருக்க வேண்டும். அதன் விளைவு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான். உணர்ந்து பார்த்தவர்களாய் நமது சந்திப்பு எப்பொழுதும் அன்பின் சந்திப்பாகவும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் சந்திப்பாகவும் இருக்கட்டும்.